எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவன் கற்று தந்ததை தவிர வேறு எந்த அறிவும் எனக்கு இல்லை. இன்றைக்கி எதை பற்றின பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் நந்தம்பாக்கத்தில் அக்ரோடெக் விவசாய கண்காட்சி நடந்தது. அதை பற்றின பதிவு. இதுதான் அக்ரோடெக்கோட இந்த விவசாய கண்காட்சியோட நுழைவாயில். அந்த நுழைவாயிலில் தீயணைப்பு வண்டி, குழந்தைகளுக்கான விளையாடுற பகுதி அதெல்லாம் இருந்தது. உள்ளே போனோடனே நிறைய கடைகள் இருந்தது. அலங்காரங்கள்லாம் அழகாக இருந்தது. மதிப்பு கூட்டப்பட்ட, அதாவது விவசாயத்துலேருந்து மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் நிறையா இருந்தது. அதே மாதிரி நாட்டு விதைகள் கடைகளும் நிறையா இருந்தது. செக்கெண்ணெய் இதெல்லாமும் இருந்தது. அதாவது அந்த செக்கெண்ணெய் வீட்டிலே வச்சு எப்படி செக்கெண்ணெய் தயாரிச்சுக்கலாம், அதுக்கான இயந்திரங்களும் இருந்தது. பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருந்தது. அன்றைக்கி நான் போன அன்னைக்கு கூட்டமும் நிறையா இருந்தது. இதுதான் அந்த வீட்டிலே செக்கில் எண்ணெய் எடுக்கிற இயந்திரம். இந்த ஸ்டால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது மலைப்பயிர்கள், மலைப்பகுதியில் விளைவித்த பயிர்களை காட்சிப்படுத்தியிருந்தாங்க. எல்லாம் நல்லா இருந்தது. இதில் மிராக்கிள் ஃப்ரூட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதிசயப்பழம்னு, அதை கூட வச்சுருந்தாங்க. அந்த செடி இருந்தது. அந்த மலைப்பகுதியில் என்னென்ன விளையுது அப்படின்றதையும் காமிச்சிருந்தாங்க. அப்புறம் பதாகைகள்லாம் வச்சுருந்தாங்க. அவங்க பகுதிகளில் என்னென்ன காய்கறிகள், பழங்கள், அவங்க எப்படி பயிர்களை உற்பத்தி பண்ணுறாங்க அப்படின்றதெல்லாம் காமிச்சு வச்சுருந்தாங்க. அவங்க பகுதிகளில் என்னென்ன வளருதுன்றதையும் காட்சிப்படுத்தி வச்சுருந்தாங்க. அது ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. பல வகையான வாழைப்பழம், அப்புறம் கலாக்காய், விளாம்பழம் இதெல்லாம் கூட வச்சுருந்தாங்க. இதான் அந்த மிராக்கிள் ஃப்ரூட் செடி.
சில இடங்கள்ல வந்து நிறைய அந்த ஃப்ளாஷ் லைட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது வச்சுருந்தாங்க. அதனால நம்ம காட்சிப்படுத்துகிறப்போ அதனோட ஒளினால் தெளிவாக நம்மளால் காட்சிகளை எடுக்க முடியல. இதெல்லாம் நாட்டு விதைகள், காய்கறி நாட்டு விதைகள் இருக்கும் இல்லையா, அந்த கடைகள். இது பார்த்திங்கன்னா ட்ரோன் சொல்லுவோம் இல்லையா, ட்ரோன் மூலியமாக மருந்து பயிர்களுக்கெல்லாம், விவசாய நிலங்களில் விளைவிக்கின்ற பயிர்களுக்கெல்லாம் மருந்து தெளிக்கிறதுக்கு எல்லாம் பயன்படுத்தலாம். அது மாதிரி ட்ரோன் இருந்தது அங்கே, அதுவும் காட்சிப்படுத்தியிருந்தாங்க. அதே மாதிரி சுவைத்து பார்த்து நம்ம வந்து அந்த நமக்கு தேவையானதை வாங்கும்படியும் இருந்தது. சுவைப்பதற்கும் கொடுத்தாங்க பொருட்களை, சுவைத்து பார்த்து வாங்க முடிஞ்சுது. இந்த கடை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து மீன் கருவாடெல்லாம் இருந்தது. முக்கியமாக இதோ அந்த கருவாடு அந்த பகுதிகளில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் என்னென்ன கிடைக்குமோ அதெல்லாம் அவங்க அந்த இதில் காட்சிப்படுத்தியிருந்தாங்க. ஒன்றும் அது பக்கத்துலேயே இன்னொரு இதில் மிளகுகள் பல வகை இருக்குது அப்படின்ட்டு காட்சிப்படுத்தியிருந்தாங்க. பல வகையான மிளகு செடிகளையும் கொடிகளையும் காட்சிப்படுத்தியிருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கொட்டாங்குச்சிகளில் பொருட்கள் செய்து வைத்திருந்தாங்க. இது வந்து நாட்டு விதை கடை. நிறைய காய்கறிகளோட விதைகள் இருந்தது. இதில் ரொம்ப எனக்கு பிடிச்சது எது அப்படின்னா இந்த பனை சம்பந்தமான பொருட்களை காட்சிப்படுத்தியிருந்தது தான். இதில் பார்த்திங்கன்னா நொங்கு இருந்தது, பழுத்த நொங்கு பழம் இருந்தது, சின்ன காய் இருந்தது. அப்புறம் அந்த பதநீர்லாம் ஓலையில் கொடுப்போம் இல்லையா, அந்த இது இருந்தது. பனங்கிழங்கு இருந்தது. இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா பதனி எடுத்து எப்படி பனங்கற்கண்டு பனங்கருப்பட்டி எல்லாம் செய்கிறது செய்முறை பற்றின விளக்கத்தை காட்சிப்படுத்தியிருந்தாங்க. அதே மாதிரி அந்த பனை மரம் ஏறுறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைப்படும் அப்படின்றதையும் காட்சிப்படுத்தியிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது.
இதை அந்த பனங்கற்கண்டு ஊற்றி அந்த நூலை கட்டி வச்சுருப்பாங்க. அதை என்ன பண்ணுவாங்க, பதனியை காய்ச்சி அந்த காய்ச்சினதை அந்த நூல் கட்டி வச்சுருக்க அந்த பெட்டியில் ஊற்றி தான் பனங்கற்கண்டு தயாரிப்பாங்க. அதை காய்ச்சினதை ஊற்றி மண்ணுக்கடியில் புதைச்சி வச்சு ஒரு 45 நாள் கழித்து அதை எடுத்தோன்னா பனங்கற்கண்டு கிடைக்கும். அந்த கற்கண்டை சேகரிச்சுட்டு திருப்பியும் மிச்சம் இருக்க அந்த பதனியை காய்ச்சி திருப்பியும் அந்த பனங்கற்கண்டு எடுப்பாங்க. அதெல்லாம் அவங்க விளக்கி சொன்னாங்க. இதுதான் அந்த பதனி காய்ச்சுற சட்டி, பதனி அந்த கலக்கிறதுக்கு பயன்படுத்துகிற அகப்பை அதெல்லாம் இருந்தது. இது பதனி சேகரிக்கிற குடுவை. இதை காய்ச்சினதுக்கப்புறம் இதில் தான் அப்படி ஊற்றுவாங்க. இது வந்து அந்த மண்ணில் புதைச்சிட்டு எடுத்திருப்பாங்க இல்லையா பனங்கற்கண்டு அந்த இதுதான் பனங்கற்கண்டு. இதெல்லாம் பனங்கற்பட்டி. இது வந்து அச்சும் இருக்குது. அது தேவையில்லைன்னா கொட்டாங்குச்சியிலே ஊற்றி கொட்டாங்குச்சியையும் கற்பட்டிக்காக அச்சாக பயன்படுத்திக்கிறாங்க. இவையெல்லாம் பனங்கற்பட்டி. இது பனை மரத்துக்கு ஏறப்போ நெஞ்சில் கட்டிக்கிற ஒரு தோல் இது. இது ஏறதுக்கு உண்டான தட்டி. அப்புறம் இடுக்கியெல்லாம் கூட இருந்தது. ஆண் மரத்துக்கு தேவைப்படுற இடுக்கி, பெண் மரத்துக்கு தேவைப்படுகிற இடுக்கி அதெல்லாம் கூட இந்த இதில் காட்சிப்படுத்தியிருந்தாங்க. இதெல்லாம் இடுக்கி. பெருசாக இருக்கிறது ஆண் மரத்துக்கான இடுக்கி, சிறுசாக இருக்கிறது பெண் மரத்துக்கான இடுக்கி. இது வந்து அவங்க மேலே ஏறுறப்போ இடுக்கி இதெல்லாம் வச்சுக்கிறதுக்கு பயன்படுத்துகிற பேக்கு. ஒன்று என்ன அதில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா இந்த நுங்கு வண்டி. நுங்கு வண்டியும் செஞ்சு அழகாக வச்சுருந்தாங்க. நான் கேட்டேன்னொன்னையும் அதை எப்படி ஓட்டியும் காமிச்சாங்க. இந்த கால பிள்ளைகளுக்கு வந்து நுங்கு வண்டி ஓட்டி பழக்கம் கிடையாது, பார்த்துருக்க கூட மாட்டாங்க. இதான் அவங்க எடுத்து காமிச்சு ஓட்டியெல்லாம் கூட காமிச்சாங்க.
அதுக்கு அடுத்த இதில் பார்த்திங்கன்னா தென்னை மர பொருட்கள், அதனுடைய மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள். இது தென்னை மரம் ஏறுறப்ப அவங்க கத்தியெல்லாம் வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த பை, இதெல்லாம் தென்னையிலேருந்து கிடைக்கக்கூடிய மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள். அது அலங்காரமும் ரொம்ப அழகாக இருந்தது. அப்படியே பனை ஓலையில் ஓவியங்கள் எல்லாம் வரைஞ்சிருந்தாங்க. அந்த பனை ஓலையில் அந்த செஞ்சுருந்தாங்க. அப்புறம் பனங்குருத்தில் அலங்காரம் படுத்தியிருந்தாங்க. அப்புறம் நீராபானத்தை பற்றின இது இருந்தது. நீராபானம்னா இப்போ எப்படி பதனி எடுக்கிறோமோ அதே மாதிரி தென்னையிலேருந்து பெறப்படுறது நீராபானம்னு சொல்லுவாங்க. அரங்கங்கள் கூட இருந்தது. இந்த அரங்கத்தில் பார்த்திங்கன்னா வேர்க்கடலையிலிருந்து பெறப்படுகின்ற மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் இருந்தது. அதுக்கப்புறம் அதன் இயந்திரங்களும் இருந்தது. அதுலேருந்து எப்படி எண்ணெய் எடுக்கிறது, அதுலேருந்து மிட்டாய் எப்படி தயாரிக்கிறது, அதை பற்றின இயந்திரங்கள்லாம் இருந்தது. இது மரச்செக்குன்னு, அதுலேருந்து எப்படி கடலெண்ணெய் தயாரிப்பது, இது வந்து அந்த வேர்க்கடலையில் தோல் இருக்கும்ல, அந்த தோலை எப்படி நீக்கிறது, அந்த இயந்திரம். இது பார்த்திங்கன்னா அந்த செடியை பறிச்சிருப்போம் இல்லையா, அது வேர் பகுதியில் தானே கடலை இருக்கும், அந்த கடலையை தனியாக பிரித்து எடுக்கிறது அப்படின்னு ஒவ்வொரு இயந்திரங்களும் இருந்தது. ஒரு மினியேச்சர் செஞ்சு வச்சுருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா பட்டர் பீனட் சொல்லுவோம்ல, பீனட் பட்டர் அப்படின்னு சொல்லி கடலை வெண்ணெய் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது தயாரிக்கின்ற இயந்திரம். இது கடலை அச்சை வந்து அளவாக அறுத்து எடுக்கிற, நறுக்கி எடுக்கிற இது. அப்புறம் எந்தெந்த நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறாங்க, எதன் வழியாக ஏற்றுமதி செய்கிறாங்க அப்படின்லாம் காட்சிப்படுத்தியிருந்தாங்க. இதெல்லாம் வேர்க்கடலையிலிருந்து மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள். அடுத்த அரங்கம் பார்த்திங்கன்னா இதில் முந்திரியை பற்றின இதாக இருந்தது. எப்படி முந்திரி பழம் இருக்கும், முந்திரி காய் இருக்கும், அதனுடைய இலை எப்படி இருக்கும், அவங்க எப்படி அதை முதல் தர முந்திரி, இரண்டாம் தர முந்திரி, மூன்றாம் தர முந்திரின்னு பிரிக்கிறாங்க அப்படின்லாம் காட்சிப்படுத்தியிருந்தாங்க. அதே மாதிரி முந்திரியில் அவங்க ஒரு சிரப்பும் எடுக்கிறாங்க, அதையும் காட்சிப்படுத்தியிருந்தாங்க. அந்த தோல் எதுக்கு பயன்படுது அப்படின்லாம்.
இதோ அந்த தோல் இதுதான். அதுக்கப்புறம் அந்த முந்திரி சிரப்பு அதுலேருந்து எப்படி எடுக்கிறாங்கன்னு சொன்னாங்க. இதெல்லாம் முந்திரியிலிருந்து பெறப்படுகின்ற மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள். இது தரவாரியாக பிரிக்கப்பட்ட முந்திரி வகைகள் இதெல்லாம் இருந்தது. அடுத்த இதில் வந்து அரங்கத்தில் வந்து மசாலா பொருட்களை காட்சிப்படுத்தியிருந்தாங்க. அதாவது பட்டை, கிராம்பு, வாசனை மசாலா பொருட்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் காட்சிப்படுத்தியிருந்தாங்க. பட்டை, கிராம்பு, அப்புறம் ஜாதிக்காய், குடம்புளி இதெல்லாம் காட்சிப்படுத்தி வச்சுருந்தாங்க. அது அந்த குடம்புளி மட்டும் இல்லாமல் அந்த காய், அதனுடைய செடி வகைகள் அப்படின்ட்டு காட்சிப்படுத்தியிருந்தாங்க. பட்டைனா பட்டை மரம், அதனுடைய செடி இதெல்லாமும் வச்சுருந்தாங்க. இது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. மிளகு கொடி அதுவும் வச்சுருந்தாங்க. பல வகையான மிளகு வகைகள் இருக்குன்னு சொன்னாங்க. இது வந்து ஜாதிக்காய் எப்படி பெறப்படுதுன்றதுன்னு சொன்னாங்க. ஆண் மரம், பெண் மரம் இருக்கும். பெண் மரத்துலேருந்து தான் ஜாதிக்காய் வரும் அப்படின்னுன்றதையும் பற்றியும் விளக்கி சொன்னாங்க. இது கிராம்பு மரம், அது சின்ன செடியாக வச்சுருந்தாங்க. இது கிராம்பு. அதே மாதிரி ஜாதிக்காயில் என்னென்ன மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் இருக்குது, ஒவ்வொன்றுத்துக்கும் என்னென்ன மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் இருக்குது அப்படின்றதையும் காமிச்சிருந்தாங்க. இது கஸ்தூரி மஞ்சள், அதை கிழங்கு, அதன் செடி எல்லாமே வச்சுருந்தாங்க. இது சர்வ சுகந்தி, ஆல் ஸ்பைஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த செடி. அதுக்கு அடுத்த அரங்கம் வந்து முருங்கையிலேருந்து பெறப்படுகின்ற மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் அப்படின்னு காட்சிப்படுத்தியிருந்தாங்க. அதுவும் ரொம்ப அழகாக இருந்தது. அதில் லிப் பாம், இயற்கையாக எப்படி லிப் பாம் முருங்கை பூலேருந்து, முருங்கை இலையிலேருந்து, அந்த முருங்கை எண்ணெயிலேருந்து எப்படி லிப் பாம் தயாரிக்கிறாங்கன்னு காட்சிப்படுத்தியிருந்தாங்க. இங்கே வந்து சிறுதானியத்தை பிரித்து எடுப்பதற்கான இயந்திரங்கள்லாம் இந்த அரங்கத்தில் இருந்தது. அதுவும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது.
எப்படி நறுக்கிறது, அதை எப்படி சுத்தப்படுத்துறது சிறுதானியங்களில் அப்படின்ட்டு. அதே மாதிரி சிறுதானியத்தில் பொக்கே அலங்கார இதெல்லாம் செஞ்சுருந்தாங்க. அலங்கார பொருட்கள்லாம் பூங்கொத்துக்கு பதில் சிறுதானியத்திலே பூங்கொத்தெல்லாம் தயாரிச்சிருந்தாங்க. அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. இயந்திரங்களும் பார்க்குறதுக்கு அழகாக இருந்தது. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கடல் வணிகத்தில் சிறந்து விளங்குனாங்க இல்லையா, அந்த காலத்துலேருந்தே இப்போ தமிழர்கள் வந்து கடல் வணிகத்தில் சிறந்து விளங்கினாங்க. அதை குறிப்பதற்காக பாய்மரக்கப்பல், நாவாய்ன்னு சொல்லுவோம் இல்லையா, பாய்மரக்கப்பல், அதை அழகாக காட்சிப்படுத்தியிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. அதன் முன்னாடி நின்று நிறைய பேர் புகைப்படம் எடுத்து கொண்டிருந்தாங்க. அந்த பாய்மரக்கப்பலில் வந்து அந்த பாய்மரங்கள்லாம் எப்படி விரித்து வச்சுருப்பாங்க அப்படின்றதையும் காட்சிப்படுத்தியிருந்தாங்க. கொடி பாய்மரம்லாம் நல்லா அழகாக அமைக்கப்பட்டிருந்தது. அது பக்கத்து அரங்கமே வந்து அந்த காலத்தில் எப்படி வணிக முறை இருந்தது, பண்டமாற்று முறை எப்படி இருந்தது, அதுக்கப்புறம் அவங்க எப்படி காசு தங்க காசுகள்லாம் கொடுத்து நாணய முறையில் எப்படி பண்டங்களை வாங்கினாங்க அப்படின்றதெல்லாம் இருந்தது. அதுக்கப்புறம் நாளங்காடி, அல்லங்காடி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. நாளங்காடினா டே மார்க்கெட், பகல் பொழுதில் நடக்கக்கூடிய சந்தை, பகல் சந்தை. அல்லங்காடினா நைட் மார்க்கெட், இரவு நேரத்தில் நடக்கக்கூடிய சந்தை. இதை பற்றியெல்லாம் விவரமாக காட்சிப்படுத்தியிருந்தாங்க. அல்லங்காடியில் அங்கே பார்த்திங்கன்னா அந்த வியாபாரிகள் அந்த விளக்கை வச்சுக்கிட்டு வியாபாரம் செய்கிற மாதிரியெல்லாம் காட்சிப்படுத்தியிருந்தாங்க. நைட் மார்க்கெட் இதுக்கு அதுவும் ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு அந்த அரங்கமும். இது நாளங்காடி டே மார்க்கெட்டு, அதுவும் அழகாக இருந்தது. அதன் பக்கத்திலே வந்து பார்த்திங்கன்னா ஆதிச்சநல்லூர்லேருந்து தொல்லியல் ஆய்வுலேருந்து கிடைக்கப்பட்ட சில பொருட்களை ஒரு கண்ணாடி பெட்டியில் வச்சு காட்சிப்படுத்தியிருந்தாங்க. அங்கே கிடைத்த தானியம், அப்புறம் இரும்பு கருவிகள், அந்த கத்தி இதெல்லாம் அருவாள்லாம் இருக்கும் இல்லையா அது, அப்புறம் மண் கலயம், இதெல்லாம் காட்சிப்படுத்தியிருந்தாங்க. அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு அரங்கம் பகுதிகளில் இங்கே ரொம்ப அதிகப்படியான அந்த ஃப்ளாஷ் லைட் இருக்கிறப்போ காட்சிப்படுத்த முடியல. இது என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா பல்வேறு வகையான கிழங்கு, சேனை கிழங்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கிழங்கு வகைகளை காட்சிப்படுத்தியிருந்தாங்க. அப்போ தான் தெரிஞ்சுது இவ்வளோ வகையான சேனை கிழங்குகள் இருக்கா அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லை, கத்திரிக்காய் வகைகளையும் நிறைய காட்சிப்படுத்தியிருந்தாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது.
இதன் பக்கத்து அரங்கம் பார்த்திங்கன்னா உள் அலங்கார பூ செடிகள் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் காட்சிப்படுத்தியிருந்தாங்க. பெட்டுனியா, கிரிசாந்தம் இதெல்லாம் இருந்தது. அந்தூரியம் இதெல்லாம் இந்த செடி வகைகள்லாம் அங்கே நிறையா இருந்தது. பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருந்தது. மேரி கோல்டு, சாமந்தி, துலுக்கஞ்சவந்தின்னு சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாமும் இருந்தது. ஜெப்ரான் இதெல்லாம். இதுக்கப்புறம் மண்ணுயிர், மண் வளத்தை எப்படி காப்பது அப்படின்றதுக்கான அரங்கமும் இருந்தது. அதுவும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. அதிலே வந்து பயிர் வகைகள்லாம் கூட வச்சுருந்தாங்க, என்னென்ன பயிர் வகைகள் இருக்குன்ட்டு. இது வந்து போன்சாய்னு சொல்லுவோம் இல்லையா, குட்டை மரமாக வளர்ப்போம் இல்லையா, அதெல்லாம் காட்சிப்படுத்தியிருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு முழு ஆகாரம், ஒரு மனிதனுக்கு என்ன தேவைகள் அப்படின்ற உணவு முறையை காட்டியிருந்தாங்க. மொத்தத்தில் அக்ரோடெக் கண்காட்சி பார்ப்பதற்கு அழகாகவும் பயனுள்ளதாகவும் இருந்தது. நீங்களும் பார்த்து மகிழுங்கள்.